Hello friends, welcome to my channel. காய்கறி இல்லை, வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் இருக்குது அப்படின்னா டக்குன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே அந்த கருவேப்பிலையை வச்சு ரொம்பவே சூப்பரான சுவையான இந்த குழம்பு ரெசிபி செஞ்சு கொடுங்க. இட்லி, தோசை, சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கருவேப்பிலை பூண்டு குழம்பு சேர்க்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் 2 நாட்டு தக்காளி இந்த மாதிரி கீறி விட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த தக்காளி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தக்காளி தோல் உறிஞ்சி வெந்து வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளி தோல் உரிச்சிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம ஒரு வாரத்துக்கிட்ட ஸ்டோர் பண்ணாலும் கெட்டும் போகாது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் செவந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 3/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், முழு சின்ன வெங்காயம், சின்ன சின்ன பீசஸோட சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய சின்ன வெங்காயம் எடுத்தீங்கன்னா ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த நல்லெண்ணெயில் வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இந்த சின்ன வெங்காயம் நல்லா நிறம் மாறி வரவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு உரிச்ச வெள்ளை பூண்டு எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டும் லைட்டாக வதங்கி வரணும், அதாவது பச்சை வாசனை போய் லைட்டாக வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பூண்டோட இந்த மசாலாலாம் நல்லா கலந்துடணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுது சேர்த்துக்கலாங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம தக்காளி அப்படியே ஸ்லைசஸாக கட் பண்ணி வதக்கி எடுக்கிறத விட இந்த மாதிரி நல்லா அரைச்சி சேர்க்கும் போது கிரேவியோட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக வருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய காரக்குழம்பு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அடுத்தது இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளி வந்து உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம தக்காளியும் சேர்த்துருக்கோம், அதனால புளிப்பு வந்து நீங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இது கொதிச்சிட்ருக்க டைமில் ஸ்டவ்வில் இன்னொரு பேன் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இன்னொரு சைடில் நம்ம சேர்த்துன புளி தண்ணியோடு அந்த குழம்பு கொதிச்சிட்ருக்க டைமில் இந்த கருவேப்பிலை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்தோம்னா இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் இஞ்சி கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வதங்கி வந்திருக்கு. இது ஆறுனதுக்கு அப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், புளியோட பச்சை வாசனைலாம் போய் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலை விழுதை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. எனக்கு உப்பும் காரமும் கம்மியாக இருந்துச்சு, அதனால் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம சேர்த்துன எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு மூடி போட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து சூப்பராக சுவையாக கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆயிருக்கு.
கடைசியாக இதுக்கு மேலே கொஞ்சமாக பொடிச்ச வெல்லம் சேர்த்து இறக்குனீங்கன்னா சுவையான கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.